அனைத்து என் தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். நீண்ட நெடிய நாட்களுக்கு பிறகு உங்களை சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மதுரை என்று சொன்னாலே உங்களுக்கு நினைவுக்கு வருவது என்ன? ஒன்று, மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் நினைவுக்கு வரும். இரண்டாவது, தமிழுக்கென்று சங்கம் வளர்த்த இடம் மதுரை என்று நினைவுக்கு வரும். மூன்றாவது, வைகை ஆற்றிலே கள்ளழகர் இறங்குவதை கோலாகலமாக கொண்டாடுவார்கள் மதுரை வாழ் மக்கள். அடுத்து சித்திரை திருவிழா கோலாகலமாக நடைபெறும். இவையெல்லாம் உங்களுக்கு நினைவுக்கு வரும் மதுரை என்றாலே. இதை போலவே ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு ஒரு நிகழ்வு அரங்கேறி இருப்பதை ஒரு புலவன் அழகாக பாட்டிலே எடுத்துரைப்பார். அந்த நிகழ்வு எங்கனம் நடைபெற்றது, யாரெல்லாம் அந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர், அந்த நிகழ்வு எதை மையமாக வைத்து நடைபெற்றது என்று எல்லாம் அந்த புலவன் அந்த பாட்டிலே மிக அற்புதமாக சொல்லியிருப்பார். அந்த பாடல் இடம்பெற்றிருக்கும் பகுதி பரிபாடல். பரிபாடல் முழுவதுமாக இசை வடிவத்தில் அமைந்திருக்கக்கூடிய அந்த பாடல் மிகவும் அற்புதமாக இந்த வைகை ஆற்றின் சிறப்பை அழகாக எடுத்துரைக்கிறது. இதை நம்ம கேட்க வேண்டாமா? எப்பேற்பட்ட பாடல்! நல்லவந்துனார் என்ற ஒரு புலவன் வைகை ஆற்றின் சிறப்பை, அந்த வைகையில் நடந்தேறிய நிகழ்வை அற்புதமாக வரிகளாக நமக்கு தந்திருக்கிறார். இதை கேட்கணும். கடல் நீரை முகர்ந்து மேகங்கள் மேலே வைத்துக் கொண்டு ஒரு கருவாக அதை உருவாக்கி, பின்பு அந்த மேகங்கள் ஒன்றோடு ஒன்று உரசுகின்ற பொழுது அந்த கருவானது உடைபட்டு மழை நீராக மழையாக கீழே தழும்பி கீழே கொப்பளித்து கீழே பூமியில் விழுந்ததாம். இதுதானே இயற்கை. கடலில் உள்ள நீரையெல்லாம் முகர்ந்த மேகம், அந்த மேகக்கூட்டம் ஒன்றோடு ஒன்று உரசிக்கொண்டு தன்னகத்தே கொண்ட நீரை அந்த கரு உடைபட்டு நீர் தழும்பி கீழே விழுந்தது மழையாக. இந்த மழை பெய்கின்ற போது மலைகளில் வாழக்கூடிய உயிரினங்கள் எல்லாம் சிரம சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளன. பின்பு மயில்கள் அகவியது, பெருமழை பெய்தது, வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறது. பின்பு வந்து இந்த நிலமே தெரியாத அளவிற்கு அந்த வெள்ளமானது ஆர்ப்பரித்து ஓடிக்கொண்டிருக்கிறது. குன்றின் மீது பாய்ந்த அந்த வெள்ளமானது கீழே பூமியில் வந்து நிலத்தை மறைத்து கொண்டு ஓடுகிறது. இந்த மழை, பெருமழை, பெரும் வெள்ளம். இது எங்க போய் சேரும்?
ஆற்றிலே போய் சேர்கிறது, வைகை ஆற்றில். இந்த வைகை ஆற்றில் புது புனல் வந்துவிட்டது என்று சொல்லி அந்த சேரியில் இருந்த இளைஞர்கள், இளையவர்கள், இனிமையானவர்கள் எல்லாம் ஒன்று கூடி கொண்டு ஆர்ப்பரித்துக் கொண்டு புது புனலை வரவேற்பதற்காக செல்கிறார்கள். இதுதான் வைகை ஆற்றில் வெள்ளம் ஏற்பட்டு விட்டது, அதை வரவேற்க வேண்டும். இதற்கு எல்லாம் அங்கே இருந்த மக்கள் எல்லாம் ஒன்று கூடுகிறார்கள். எப்படி வரவேற்கிறார்கள், எப்படி மகிழ்ந்தார்கள், பெண்கள் என்ன செய்தார்கள், ஆடவர்கள் என்ன செய்தார்கள் என்று புலவன் அழகாக சொல்லியிருப்பான் பாட்டில். அதை கேட்க வேண்டும். இந்த புது புனலை, இந்த வைகை ஆற்றில் வரக்கூடிய அந்த ஆர்ப்பரித்து ஓடக்கூடிய அந்த நீரை வரவேற்பதற்காக ஆண்கள் எல்லாம் தோளிலே தொடியை அணிந்து கொண்டு செல்கிறார்கள். பெண்கள் எல்லாம் வளையல் அணிந்து கொண்டு செல்கிறார்கள். கூட்டம் கூட்டமாக எல்லாம் செல்கிறார்கள் இந்த வைகை ஆற்றின் நீரை வரவேற்பதற்காக. வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. பின்பு ஆடவர்கள் எல்லாம் தன்னுடைய மார்பிலே கொடியை தாங்கிக் கொண்டு கொடியை அணிந்து கொண்டு செல்கிறார்கள். பெண்கள் வைரக்கோவை மாலையை அணிந்து கொண்டு செல்கிறார்கள். பின்பு இருபாலரும் முத்து மாலையை கழுத்திலே அணிந்து கொண்டு கூட்டம் கூட்டமாக செல்கிறார்கள் இந்த வைகை ஆற்றின் நீரை, ஆற்று நீரை வரவேற்பதற்காக. அற்புதமா சொல்லியிருப்பான். நம்ம இன்னைக்கு மழை பெஞ்சிட்டோம்னு சொன்னா என்னடா மழை பெய்யுது இந்த மாதிரின்னு சொல்லுவோம். மழை வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறது, வைகை ஆற்றிலே புது வெள்ளம் பாய்ந்து கொண்டு ஓடுகிறது. இதை வரவேற்க வேண்டும், கோலாகலமாக கொண்டாட வேண்டும் என்று அந்த மதுரை நகரத்து மக்கள் எல்லாம் ஆர்ப்பரித்து மகிழ்ச்சியில் திளைக்கிறார்கள் இந்த நேரத்தில். பின்பு இந்த பெண்கள் எல்லாம் தன்னுடைய நகத்தில அந்த செம்பஞ்சி சாந்து பூசி அப்பிக்கொள்கிறார்கள் நகத்தில. பின்பு இதழ்களிலே செம்பஞ்சி சாந்தை அப்பிக்கொள்கிறார்கள். இதழ் முழுக்க செந்நிறமான சாந்து அப்பப்பட்டிருக்கு. பின்பு நகத்திலே செம்பஞ்சி சாந்தை அப்பிக்கொள்கிறார்கள். பின்பு தன்னுடைய மார்பிலே பல நறுமணப் பொருட்களால் ஆன அந்த அந்த சாந்து அதையும் பூசிக்கொள்கிறார்கள். ஆண்களும் பூசிக்கொண்டனர், பெண்களும் பூசிக்கொண்டனர். பூசிக்கொண்டு செல்கிறார்கள். பின்பு தன்னுடைய மயிற்றிலே ஈரச்சாந்து பூசிக்கொண்டு பின்பு எண்ணெய் வைத்துக் கொண்டு அனைவரும் சாறை சாறையாக செல்கிறார்கள் வைகை ஆற்றை நோக்கி. எப்படி இருக்கும் அந்த காட்சி? நறுமணத்தாலான பொருட்களை எல்லாம் சாந்தாக குழப்பி தன்னுடைய மார்பிலும் தன்னுடைய நகத்திலும் தன்னுடைய செவ்விதழ்களிலும் பூசிக்கொண்டு அப்பிக்கொண்டு இந்த பெண்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமாக, ஆண்கள் எல்லாம் ஒரு கூட்டம் கூட்டமாக செல்கின்றனர் வைகை ஆற்றின் நீரை வரவேற்பதற்காக. எல்லாம் போறாங்க.
அங்கே பார்த்தீங்கன்னா எண்ணற்ற ஆடவர்கள் குதிரையிலே வருகிறார்கள், பின்பு யானையிலே சவாரி செய்து கொண்டு வருகிறார்கள். ஒரே விழாக்கோலம் பூண்டிருக்கிறது வைகை ஆற்றங்கரையில். ஒரே சலசலப்பு, ஒரே சத்தம். இவர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள், ஆரவாரத்தோடு கத்துகிறார்கள். இதை கேட்ட அந்த ஊர் நகரத்து புறஞ்சேரி மக்கள் இந்த வைகை ஆற்றின் கரை உடையப் போகிறது என்று பறை எழுப்புகிறார்கள் என்று நினைத்துக் கொண்டார்களாம். பறை எழுப்புவது போல் தோன்றுகிறது. அப்போ வைகை ஆற்றின் கரை உடைபட போகிறது என்று பறை எழுப்புகிறார்களோ என்ற அச்சத்தில், அந்த வியப்பில் ஆழ்ந்து விட்டார்கள் அந்த புறஞ்சேரி மக்கள். அவ்வளவு சத்தம், என்ன சொல்றாங்கன்னு தெரியல. ஒரே கத்தல், ஒரே கூச்சல், ஒரே குழப்பம், ஒரே ஆனந்தம், ஒரே மகிழ்ச்சி. வைகை ஆற்று நீர் பாய்ந்து நீர் கரை புரண்டு ஓடுகிறது ஆற்றங்கரையில். ஆனால் அங்கே ஆறு உடைபடவில்லை, ஆற்றங்கரை உடைபட போவதில்லை. ஆனால் அங்கு இருக்கக்கூடிய மக்கள் அவ்வளவு ஆரவாரத்தோடு மகிழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதிலே வலிமையானவர்கள் அந்த ஆற்றின் வைகை ஆற்றிற்குள்ளேயே பாய்ந்து விளையாடுகிறார்கள். ஒருவரை ஒருவர் மகிழ்ச்சியாக அந்த நீரை பீச்சி அடிப்பதும் நீரை தெளித்துக் கொள்வதும் ஒருவரை ஒருவர் ஆரவாரத்தோடு மகிழ்கிறார்கள் குளித்து. வலிமையற்றவர்கள் ஒவ்வொரு துறைத்துறையாக அந்த நீர்த்துறையில் போய் அமர்ந்து கொண்டு வேடிக்கை பார்த்த வண்ணம் இருக்கிறார்கள். பாதி கூட்டம் வேடிக்கை பார்க்கிறது, வலிமை இல்லாதவர்கள். வலிமையானவர்கள் அந்த ஆற்று ஆற்று நீர் உள்ளேயே பாய்ந்து விளையாடுகிறார்கள். புனலாட்டு ஆடுகிறார்கள், அங்கே புனல் விளையாட்டு ஆடுகிறார்கள். பின்பு ஒரு சிலர் அங்கே மிதந்து வரக்கூடிய அந்த வெண்ணிற கட்டைகள் மீது ஏறி நீர் போகின்ற போக்கிலேயே செல்கிறார்கள். ஒரு சிலர் அப்படியே நீந்தி கொண்டிருக்கிறார்கள். இளமையானவர்களும் அந்த இனிமையானவர்களும் ஒருவரை ஒருவர் அழகாக பார்த்து கொண்டு நீர்களை தெளித்துக் கொண்டும் இருக்கிறார்கள். ஒரு புறம் யானை சாறை சாறையாக வருகிறது, போர்க்கள கோலத்தோடு வருகிறது ஒரு சில யானைகள், ஆண் யானைகள் அனைத்தும். பெண் யானைகள் அனைத்தும் நீராடும் கோலத்தோடு வருகிறது. இவை எல்லாம் அங்கே பார்ப்பதற்கு அழகாக ஒரு பெரிய விழாக்கோலமாக திருவிழாவாக காட்சியளிக்கிறது. பின்பு இந்த ஆடவர்கள், இந்த பெண்டீரும் ஆடவர்களும் ஒப்பனை அணி என்று ஒரு அணியையும், பின்பு குளித்த பிறகு நீராடுவதற்கென்று ஒரு தனி அணியையும், இரு அணிகலன்களை எடுத்துக்கொண்டு நீரிலே இறங்குகிறார்கள். ஒப்பனை அணி, நீராடுவதற்கான அணி. இரண்டு அணிகலன்களை மேலே போட்டுக் கொண்டு போகிறார்கள் குளிப்பதற்கு. சிலர் அங்கேயே நின்று கொண்டு வேடிக்கை பார்த்த வண்ணம் இருக்கிறார்கள். சிலர் எதையோ தின்பண்டங்களை தின்று கொண்டிருக்கிறார்கள். கிழங்கு போன்ற பதார்த்தங்களை எடுத்துக்கொண்டு வந்து தின்றுவிட்டு மீதியை அந்த ஆற்றிலேயே வீசுகிறார்கள். இறைகிறது.
இந்த ஆடவரும் பெண்களும் அங்கே பூசியிருந்த சாந்துகளும் நறுமணம் மிக்க ஒரு ஈரச்சாந்துகள் எல்லா அனைத்தையும் அங்கே அந்த ஆறானது கரைத்து கொண்டு ஓடுகிறது குளிக்கின்ற போது. அங்கே வைகை ஆறு இப்பொழுது சேராக காட்சியளிக்கிறது, நறுமணம் வீசுகிறது. நெய், அகில், சந்தனம், குங்குமம் இவற்றையெல்லாம் சாந்தாக பூசிக்கொண்டு நீராடுகின்ற அந்த ஆடவர்களும் பெண்களும் அந்த அதையெல்லாம் கரைத்து கொண்டு ஓடுகின்ற அந்த வைகை ஆற்றிலே அதனுடைய தன்மை மாறி இப்பொழுது சேராக காட்சியளிக்கிறதாம் அந்த வைகை ஆறு. இதை பார்த்த அந்தணர்கள், அறிவிற் சிறந்த ஆகச் சிறந்த நூல்களை படிப்பவர்கள் அந்தணர்கள். இந்த அந்தணர்கள் அதை பார்த்து, ஐயையோ வைகை ஆறு வைகை ஆறு கலங்கி போய்விட்டதே, இதில் எப்போது எப்படி நாம் குளிப்பது என்று சொல்லி திரும்புகிறார்கள் இந்த அந்தணர்கள். அந்தணர்கள் கலங்கினர். எப்படி இதில் நாம் குளிப்பது, இது எப்படி குளிப்பது, ஒரே கலங்கி போய் கலங்கிய நீராக ஓடுகிறதே வைகை ஆறு, இதில் எப்படி குளிப்பது என்று கலங்கி போய் மீண்டும் திரும்புகிறார்கள், வியப்போடு திரும்புகிறார்கள் இந்த அந்தணர்கள். அந்தணர்கள் வேதம் ஓதுபவர்கள் ஓதுபவர்கள் அல்ல அல்லவா? ஆகச்சிறந்த நூல்களை படிப்பவர்கள், அறிவிற் சிறந்தவர்கள் அந்தணர்கள். அவர்கள் திரும்புவதாக கலங்குவதாக இந்த பாடலிலே நல்லவந்துனார் அழகாக சொல்லியிருப்பார். வைகை ஆற்றின் சிறப்பு, கரை புரண்டு ஓடுகிறது வைகை ஆறு. இதைத்தான் சொல்கிறார், அந்தணர் கலங்கினர் என்று பாடலில் அழகாக எடுத்து இயம்புகிறார் இந்த நல்லவந்துனார். சேரி இளையர் செல அரு நிலையர், சேரி இளையர் செல அரு நிலையர், வலியர் அல்லோர் துறைத்துறை அயர, மெலியர் அல்லோர் விருந்து புனல் அயர, சேரும் சாரும் நெய்யும் மலரும் நாறுபூ நிகழும் ஆறு வளர் வரலாறு, நாறுபூ நிகழும் ஆறு கண்டு அழிந்து வேறுபடு புனலென விரைமண்ணு கலிழை புலம்புரி அந்தணர் கலங்கினர் மருண்டு. பாட்ட பாருங்க, அந்தணர்கள் கலங்கி விட்டார்கள். இந்த கலங்கிய நீரை பார்த்து அவர்கள் கலங்குகிறார்கள். எப்படிடா இதில் நீராடுவது, இது கலங்கி போய் அல்லவா அந்த நீரானது ஆர்ப்பரித்துக் கொண்டு ஓடுகிறது. லட்சக்கணக்கில் ஆடவரும் பெண்டீரும் அனைவரும் உள்ளே இறங்கி அது தப்பட்டம் அடிக்கிறார்களே, நீராடுகிறார்களே. அவர்கள் பூசி வந்த அந்த ஈரச்சாந்து எண்ணெயும் சேர்ந்து மிதந்து கொண்டு செல்கிறதே.
சேரி இளையர் செல அரு நிலையர் வலியர் அல்லோர் துறைத்துறை அயர மெலியர் அல்லோர் விருந்து புனல் அயர சாரும் சேரும் நெய்யும் மலரும் நாறுபூ நிகழும் ஆறு வரலாறு நாறுபூ நிகழும் ஆறு கண்டு அழிந்து வேறுபடு புனலென விரைமண்ணு கலிழை புலம்படு அந்தணர் கலங்கினர் மருண்டு. சேரி இளையர், அந்த ஆற்றங்கரையின் ஓரத்திலே இருக்கக்கூடிய சேரியில் இருக்கக்கூடிய இளையவர்கள், செல அரு நிலையர், உள்ளே போய் குளிக்கலாமா என்று நினைத்தாலும் கூட போக முடியவில்லை. மூச்சு முட்டு விடுமா போல இருக்கிறதே. அவ்வளவு கூட்டம், அவ்வளவு மக்கள், அவ்வளவு குதிரைகள், அவ்வளவு யானைகள், அவ்வளவு பெண்டீர், எல்லாம் அணிகலன்களை போட்டுக்கொண்டு மாலைகளை போட்டுக்கொண்டு, ஆடவர்கள் ஒரு மாலை, பெண்டீர் எல்லாம் தார் மாலை அணிந்து கொண்டிருக்கிறார்கள். இது எப்படி குளிப்பது? சேரி இளையர் செலறு நிலையர் போக முடியாது போல சேரியில் இருக்கிற இளைஞர்கள் எல்லாம் வியப்பில் ஆழ்ந்து போகிறார்கள். எப்படி குளிப்பது இதிலே? நம்மளால் போக முடியாதே. நாம் இந்த வைகை ஆற்றின் கரையிலே நம் சேரியில் இருக்கக்கூடிய மக்கள், சேரியானது கரை ஓரம் இருக்கிறது, நம்மளால் அனுபவிக்க முடியவில்லையே இந்த மகிழ்ச்சியை. வலியர் அல்லோர் துறைத்துறை அயர, வலிமை இல்லாதவர்கள் எல்லாம் துறைத்துறையாக ஒவ்வொரு நீர்த்துறையில் போய் அமர்ந்து கொண்டு வேடிக்கை பார்க்க மட்டுமே முடிகிறதே, உள்ளே பாய்ந்து நீராட முடியவில்லை வைகை ஆற்றிலே. மெலியர் அல்லோர் விருந்து புனல் அயர, வலிமையானவர்கள், மெலியர் அல்ல அல்லோர் என்று சொன்னால் வலிமையானவர்கள் என்ன பண்றாங்க? அந்த விருந்தாக வந்த அந்த புது புனலில் உள்ளே பாய்ந்து நீராடுகிறார்கள் வலிமையானவர்கள். அதோடையா அதில் என்னென்ன தெரியுமா கலந்து ஓடுது? சாரும் சேரும் நெய்யும் மலரும், மலர்களை ஆன மாலைகள் அடித்து செல்கிறது. சாறு, சாந்திலே இருக்கக்கூடிய சாறு, நெய் மணக்கம், இந்த சாந்திலே கலக்கப்பட்ட நெய், இதெல்லாம் கலந்து ஓடுகிறது. சாரும் சேரும் நெய்யும் மலரும் நாறு போல் நிகழும் ஆறு வரலாறு. அந்த ஆறே வைகை ஆறே நாறுகிறதாம். நாற்றம் என்றால் நறுமணம், ஆறுகிறது, நாறுகிறது. நாறு பூ நிகழும் ஆறு கண்டு அழிந்து அதை காண்கிறார்கள். யாரு? அந்தணர்கள். என்ன நினைக்கிறாங்க அதை பார்த்துட்டு வந்த உடனே? நாறு பூ நிகழும் ஆறு கண்டு அழிந்து வேறுபடு புனல் என விரைமண்ணு கலிழை. இந்த ஆற்று, அந்த வைகை ஆற்றின் நீரானது வேறுபட்டு காணுகிறதே.
இந்த நறுமணமிக்க பொருள்களை எல்லாம் பூசி வந்த ஆடவரும் பெண்டீரும் உள்ளே இறங்கி நீராடிய போது அது அழித்துச் செல்கிறது. அதனால் அது தன் தன்மை மாறி வேறுபட்டு காணப்படுகிறதே. இதில் எப்படிடா நீராடுவது நான்? கலிழை என்று சொன்னால் கலங்கிய நீர், கலங்கி போன ஆற்று நீர். நாறுபூ நிகழும் ஆறு கண்டு அழிந்து வேறுபடு புனலென விரைமண்ணு கலிழை. புனல்புரி புலம்புரி அந்தணர் கலங்கினர் மருண்டு. புலம் என்று சொன்னால் வேதம். வேதத்தை ஓதுகின்ற அந்தணர்கள் கலங்கினர் மருண்டு, வியந்து போய் கலங்கினார்கள், எப்படி நீராடுவது என்று என்று நல்லவந்துனார் இந்த ஸ்பாட்டின் சிறப்பை அழகாக சொல்லியிருப்பார் பரிபாடல்ல. படிக்க வேண்டும். எப்பேற்பட்ட பாடல்! வைகை ஆற்றங்கரை ஓரம் முழுக்க திருவிழா கோலம் பூண்டதே. சேரி இளையோர் செலஅரு நிலையர் வலியர் அல்லோர் துறைத்துறை அயர மெலியர் அல்லோர் விருந்து புனல் அயர சாரும் சேரும் நெய்யும் மலரும் நாறுபூ நிகழும் ஆறு வரலாறு நாறுபூ நிகழும் ஆறு கண்டு அழிந்து வேறுபட புனல் புனலென விரைமண்ணு கலிழை புலம்புரி அந்தணர் கலங்கினர் மருண்டு என்று சொல்லியிருப்பார் நலன் நல்லவந்துனார். படியுங்கள். அற்புதமாக ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இந்த வைகை ஆற்றின் சிறப்பை அழகாக படம் பிடித்து காட்டுகிறார். மதுரை வாழ் மக்கள் எல்லாம் சிறப்பாக எங்கனம் கொண்டாடினார்கள் இந்த வைகை ஆற்று புது புனலை என்று சொல்லியிருப்பார் இந்த நல்லவந்துனார். கேளுங்கள், ரசியுங்கள். நன்றி, வணக்கம்.